Welcome to Cape Comorin Media. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா காளிகேசா.
நண்பர்களே, நம்ம இப்ப எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா காளிகேசத்து வந்தாச்சு. இந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு விழுந்து காட்டியா மனசோ இருக்கா?
நான் யாருக்காகவும்
நான் வந்து சி நான் விழுந்து அடி வாங்கிட்டு நான் சிசிஎம்முக்காக தான் விழுந்தேன். நான் வந்து வேற யாருக்கும் விழல, இது சத்தியம்.
நான் இந்த வாட்டி இந்த கம்முனு நான் இந்த வாட்டி யாருக்காகவும் விழுந்து யாருமே என்கிட்ட அடிபட்டுச்சா வலிக்குதான்னு மறுநாள் கேட்கவே இல்லை.
வாய் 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 வேண்டாம், இருக்க இருக்கு. ம் ஓயோ
இவன் அவனை திட்டுறான், அவன் இவனை திட்டுறான், சண்டை போட்டு சாவுறாங்க. ஒரு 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 ஒற்றுமையே இல்லை.
கைஸ், இப்ப நம்ம பார்த்துருக்க இந்த விஷுவல் வந்து காளிகேசத்துல வந்து நீங்க கோயில் தாண்டி உள்ளாடி வரும்போது இருக்கக்கூடிய விஷுவல். இந்தா இந்தா இந்தாங்க இந்தாங்க இளவரசி, உங்களை ஓலைச்சுவடி வீட்டுல கொண்டு உங்க தாத்தா ஊசுப் காண கொடுங்க.
தெரியப்பட்டது என்னுடைய ஓலைச்சுவடி.
அவரு மாதிரி ஊசுப் காண உங்க தாத்தா.
சொருகிருவேன்.
Hi guys.
நம்ம ஒரு வழியா தேடி அலைஞ்சு அருவியை கண்டுபிடிச்சிட்டோம்.
ம்
A few moments later.
Vishala, எனக்கு ஒரு சந்தேகம்.
எனக்கு எந்த சந்தேகம்,
காளிகே காளிகேசத்தை ஏன் காளிகேசம் சொல்றோம்?
ஏன் காளி கேசம்னு சொல்றாங்கன்னா இங்க வந்து இருக்கு.
காளியோட கோயில்
சோ காளியோட தேசம்னால காளி கேசம் சொல்றோம்.
கைஸ், அங்க வந்து ஒரு சின்ன சண்டை நடக்குது. அங்க கொஞ்சம் ஆள் அதிகமா இருக்குன்னு குளிக்க விடல யாருமே, டூரிஸ்டர்ஸ் யாருமே குளிக்க விடல. ஏன்னா அங்க கொஞ்சம் ஆழம் டெப்த் அதிகமா இருக்கு. அப்பப்போ வந்து மரணங்கள் நடக்குது. எவன்னு தெரியல, ஏதோ தற்கொலை நினைக்க போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன். என்ன குளிக்க விடலைன்னா நான் செத்துருவேன்.
ஓலைச்சுவடி வாசிக்க போறேன். ஒரே இரவு தான் விடியும் முன்னே ஒளியை ஏற்றுங்கள்.
ஆஹா
பிரம்மனின் ஏட்டில் எழுதப்பட்ட சொர்க்கத்தினை, ஆனா அது சொர்க்கத்தினை தானே அழகாக்கும் பிரஜ பிரபஞ்சத்தில் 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 பிரபஞ்சத்தில்
ஆஹா பிரஜ பிரகாசம் பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தில்
புஷ்பம் புஷ்பம்.
இயற்கையின் கண்களுக்கு புலப்படாத ஒற்றை இரவின் இதழ் சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும்.
பிரபஞ்சத்தில் சொல்லு.
அதை தெரிஞ்சுதான் அவங்க பேசுவாங்களே தவிர தெரியாம பேச மாட்டாங்க. இப்போ அந்த இடத்துல அருவி பாயுது, அதுல திடீர்னு தண்ணி வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அங்க குளிக்க வேண்டாம் அந்த மாதிரி அவங்க சொல்லாங்க. இப்போ நீங்க அதையும் தாண்டி அதுல சாடினீங்கன்னா திடீர்னு தண்ணி வந்துச்சுன்னா நீங்க ஃபேமிலியா வாரீங்க, எல்லாருமே சேர்ந்து நீங்க சாடினீங்கன்னா சேஃப்டி கார்டு ரெண்டு பேர் தான் நிக்காங்க.
ம்ஹும்.
உங்க ஃபேமிலி மொத்தமாட்டி அவங்களால பார்க்க முடியாது. அதனால அவங்க ஒரு சின்ன வேர்ட்ஸ் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு அது அதை படி நீங்க நடந்துக்கோங்க. உங்க உயிரையும் காப்பாத்தலாம், அவங்களோட வேலையை அவங்களால காப்பாற்ற முடியும்.
உனக்கு இன்ஸ்டால யூடியூப்ல ஹேட்டர்ஸ் ஹேட்டர்ஸோட பேஸ் வந்து ஹெவி ஆயிட்டே இருக்கு நாளுக்கு நாள். சோ அவங்களுக்கு ஒரு பாட்டு நீ டெடிகேட் பண்ணணும்னா என்ன பாட்டு டெடிகேட் பண்ணுவேன்?
பாட்டா
ஆ பாட்டு.
மறந்துட்டு தானே?
உன்னை பற்றி யாரு அட என்ன சொன்னால் என்ன,
ஏ போடு.
இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு.
எல்லாருக்கும்
One eternity later.
காளிகேசத்தை பார்த்து முடிஞ்சிட்டு குளிச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. நாங்க யாரும் குளிக்கல, சுதனும் ஆகாஷும் மட்டும் குளிச்சாங்க. குளிச்சதுக்கான அனுபவம் எப்படி இருக்குன்னு நம்ம சுதன் கிட்ட கேட்கலாம். சுதன் வா. குளி
குளிச்சதுக்கான அனுபவம் எப்படி இருக்கும்? குளிச்சது மாதிரி இருக்கும்.
அங்க நிறைய பேர் இருந்தா கிரௌட்ல குளிச்சது உனக்கு இரிட்டேட்டிங்கா இருந்துச்சா இல்ல ஹாப்பியா தான் இருந்துச்சா? தண்ணி எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஜாலியா இருந்துச்சு. நிறைய பொண்ணுங்க இல்ல.
எல்லாம் அதை பத்தி சொல்லு. காளிகேசம் வரணும்னு பெங்களூர்ல இருந்தே இவன் வந்து மண்டையை குடஞ்சு பிளான் போட்டுட்டு இருந்தான். அப்போ அவன்கிட்ட நம்ம கேட்கலாம் எந்த மாதிரி இருந்துச்சு சொல்லு.
நல்லா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் க்ரௌட் ஜாஸ்தி இன்னைக்கு. That means கம்ஃபர்டபுளா குளிக்க முடியல.
ஸோ கைஸ், காளிகேசம் வந்து நாங்கள் வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு.
இவன் ஒரு ஆர்வத்துல ஏதாச்சும் பாடுவான்.
One of the best place in Kanyakumari. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்து எக்ஸ்ப்ளோர். எல்லாம் எல்லா வீடியோலையும் ஒரே கதை தான். நீங்கள் வாங்க.
நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்துச்சு இங்க
ஆனா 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 ஒரு
எல்லாம்
குளிக்கிற இடத்துல.
விஷயம் நல்லா இருந்துச்சு, க்ரௌட் கம்மியா இருக்குமா வாங்க, நல்லா சூப்பரா என்ஜாய் பண்ணலாம்.
அது வந்து க்ரௌடு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் வந்து சீசன் டைமில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும், கண்டிப்பாக செக் போஸ்ட்லேயே துரத்தி விட்ருவாங்க.
ஹாலிடே டைம்ல வராதீங்க.
ஆனால் வந்து இப்போ வந்து சம்மர் டே, தண்ணி கம்மியாக இருக்குது, பட் க்ரௌட் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு one of the best spot இது. அண்டு கண்டிப்பாக வாங்க. ஆனால் வந்து லாஸ்ட் கோதியார் வீடியோவில் சொன்ன மாதிரி ஃபாரஸ்ட் அனிமல்ஸுக்கோ இல்லை ஃபாரஸ்ட்டுக்கோ இல்லை இந்த மாதிரி ரப்பர் தோட்டங்கள் வந்து போகிற வழி முழுக்க இருக்கும், அதுக்கோ எந்த பாதிப்பும் இல்லாமல் என்ஜாய் பண்ணிட்டு வைப் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஸ்பாட்.
இங்க உள்ள
கண்டிப்பாக வீக்கெண்டில் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ட்ரை பண்ணுங்க.
ஒண்ணு சொல்ல வேணாம், இடையில பேசினா அறுத்து போடுவோம்.
நாங்கள் எங்கள் பிளாக் டீம் கூட வந்திருக்கோம். பேக்கில் ரெண்டு பேரும் குசு குசு குண்டடி சொல்லிட்டு வராங்க. இவளுக்கு குண்டடி சொல்லியே தான் இவளுக்கு வேற வாயை திறந்தாலே இவன் குண்டடி மட்டும் தான் சொல்லுவோம்.
நான் குண்டடி பேசல, இவர் ஆனர். நான் சொன்னேன் இங்க உள்ள வியூ எல்லாமே இந்த ரப்பர் தோட்டத்தை வச்சுதான் வரும். ஆனாலும் ரப்பர் தோட்டம் மட்டுமே இருந்தாலும் வியூ நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். வாங்க வியூவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க போங்க. நாங்க வந்து காளிகேசம் மேல போயிட்டு கீழே வந்துட்டோம். கீழே வர வழியில பஸ்ஸை பார்த்தோம். பஸ்ஸை பார்த்த பிறகு ஒரு தகவல் தெரிஞ்சு இங்க இருந்து கீரிப்பாறை போறது வரைக்குமே பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. மந்த்லி வந்து ஒன்ஸ் வந்து காளிகேசம் வரைக்குமே போக வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து அங்க வரைக்குமே போகணும்னா பௌர்ணமி டைம்ல ஒத்தைக்கு வாங்க, அப்ப வந்து அங்க வரைக்கும் பஸ்ல போவோம். இல்ல நான் வந்து பைக்ல தான் வருவேன், கார்ல தான் வருவேன்னா நீங்க டெய்லி டெய்லி வந்துட்டு போகலாம். இங்க வந்து டிக்கெட் கவுண்டர்ல வந்து பெர் பர்சனுக்கு டுவெண்ட்டி ருபீஸ், பைக்குக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ். அப்புறம் நீங்க போற
ஏ பைக்குக்கு இருபது ரூபாடி,
ஆளுக்கும் இருபது,
ஆளுக்கு முப்பது, பைக்குக்கு இருபது.
ஆ சாரி ஆளுக்கு வந்து முப்பது ரூபாய், பைக்குக்கு வந்து இருபது ரூபாய். அப்புறம் போற நேரம் உங்க ஒரு ஒரு கூட்டிட்டு வரல ஒரு ஹெட் அவங்களோட ஒரு பேரையும் கொடுத்துட்டு உங்களோட வண்டி நம்பரையும் கொடுத்துட்டு நீங்க மேல போய்க்கலாம். சரி, அவ்வளவுதான். இங்க மேல பார்த்தோம், ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, ரொம்ப கூட்டமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, வியூ எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. வீட்டுல சும்மா இருக்கீங்கன்னா அடிக்கடி வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகலாம். டாடா, பை பை. கூட்ட
நெத்தியில என்ன இப்போ இது வச்சிருக்க, சந்தனம் வச்சிருக்க?
நான் வந்து சந்தனம் எதுக்கு வச்சேன்னா அங்க போனேன். நான் வந்து சாமி கும்பிடக்குன்னு தான் வந்தேன். எங்க பொதுவாவே
சாமி கும்பிட வந்தாளா? இந்த ரியாக்ஷனை பாரு.
எதுக்கு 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 வந்த?
போய் சாமியோட அருளை பெற்றுட்டு நான் வந்து குளிக்க எல்லாம் இல்லை. இங்க வந்து எல்லாருமே டூரிஸ்ட் அப்படி என்ன எந்த மாதிரி வருவாங்கன்னா குளிக்கணும் அந்த மாதிரி தான் வருவாங்க. ஆனா நான் வந்து அப்புறம் சாமி கும்பிட்டு எனக்கு ஒரு மாதிரி குட் வைபாவே இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இப்போ மனசு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்குன்னா நான் இப்போ சாமி கும்பிட்டதன் காரணம்
சரி இருந்த நீ எப்ப நீ எப்ப சாமி கும்பிட்ட? நீ எப்ப சாமி கும்பிட்ட?
ஃப்ராடு ஃப்ராடு.
எப்படி கோயிலுக்குள்ள போன?
அவன் வாங்கின அவன் வாங்கின சந்தனத்தை வாங்கி வச்சுட்டு சாமி கும்பிட்டு
எப்படி கோயிலுக்குள்ள போன? நான் கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து சந்தனத்தை வாங்கி களவாண்டு தலையில பேச்சு பேச்சு உள்ள பாசிட்டிவ் வைப், எனக்கு குட் வைப் கிடைக்குது கோயிலுக்குள்ள போனா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
அவன் வந்து என்ன அவன் எப்பயுமே டவுன் பண்றதுல தான் அவன் இருப்பான்.
ஆமா மேடம், மேடம் வந்து அப்படியே ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் INSTAGRAMல, அப்படியே டூ மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ்.
சத்தியமா நான் சாமி கும்பிட்டேன். முருகர் சாமி நல்லா தான் இருந்தாரு.
நான் மேடம் டாமினேட் பண்ணி நான் மேல வரணும்.
உள்ள முருகர் இருந்தாரு.
அந்த கோயில்ல முருகரே கிடையாது.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
இருக்குது.
See you all in the next video and this is Tata and bye bye from Cape Comorin Media Team. நாங்க இன்னொரு கிளிப் எடுக்கல, செக் போஸ்ட்ல இனி போய் தான் வீடியோ எடுக்கணும்.
நானும் டாடா
ஒருத்தர் வர இவரையும் காட்டிடு.
டாடா
இவர் இவர்
வாங்க ப்ரோ.
பாய்.
சா ப்ரோ செக் போஸ்ட்ல போய் நாங்க இனி தான் வீடியோ எடுக்கணும். அதை எடுத்து நாங்க இடையில ஆட் பண்ணிக்கிடுவோம்.
ஃபர்ஸ்ட் அதை தான் போடுவோம்.
ஆனா நாங்க லாஸ்ட் தான் அதை எடுத்தோம்.
ஆ இப்படிக்கு நாங்கள்.
பாய்.